இப்ப சனிப்பெயர்ச்சி பலன்கள்ல அடுத்ததா நம்ம துளாராசி நேயர்களுக்கு எந்த ஸ்தானத்துல சனிபகவான் பயிற்சியாக இருக்கார், அதனால என்ன பலன்கள், இந்த இறை வழிபாட்டு மூலமா எப்படி நம்ம பாதுகாத்துக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் பத்தி நம்ம இந்த தொடர்ல தெரிஞ்சுக்கிறதா இருக்கும். இந்த சனி பகவானானவர் துலா ராசிக்கு பஞ்சமஸ்தானம் சொல்லக்கூடிய ஐந்தாவது வீட்டுக்கு பயிற்சி ஆகிறார். அப்ப இதனால என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாக்க, நிறைய விதமான யோக பலன்களை நீங்க அனுபவிக்கிறதா இருக்கீங்க. நீங்க இது வரைக்கும் அனுபவிச்சிருந்த நான்காவது வீட்டுல இருந்து அஹ் அர்த்தாஷ்டம சனி ஆகிய நான்காவது வீட்டுல இருந்து நீங்க அனுபவிச்சு அனுபவிச்சுட்டு இருந்த எல்லா விதமான தடைகள்ல இருந்தும் சுவாமி உங்களுக்கு அஹ் சந்தோஷத்தை கொடுக்கறதா இருக்கார். நீங்க இது வரைக்கும் அனுபவிச்சிருந்த எல்லா விதமான கஷ்டங்களையும் நிவர்த்தி பண்ணி நீங்க அடுத்த வாழ்க்கையில அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய பாக்கியத்தை இந்த ஸ்தானத்துல கொடுக்கறதா இருக்க. இந்த காலத்துல குழந்தை பேரு மகப்பேறு இல்லாதவங்க மகப்பேறு சம்பந்தமான முயற்சிகளை ஈடுபட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு அரியதொரு ஆஹ் வம்ச விருத்தியை இறைவன் கொடுப்பார். ஆகையினால வம்ச விருத்தி, உங்களுடைய தொழில முன்னேற்றம் இதெல்லாம் கொடுத்த தடைகள் வந்தாலும் அந்த தடைகள்ல இருந்து நீங்க விடுபடக்கூடிய யோகத்தையும் சுவாமி கொடுப்பார். ஆக உங்களுடைய பாக்கியஸ்தானமாகிய ஐந்தாவது வீட்டில இருந்து உங்களுக்கு சனி சனி பகவான் நல்ல விதமான யோக பலன்களை கொடுக்கறதா இருக்கார். அதனால இறை வழிபாட்டோட முடிஞ்சப்ப சனி பகவானை போய் பிரார்த்தனை பண்ணிட்டு அர்த்தனை சேர்த்தோட எள் தீபம் ஏத்தியோ இல்ல நல்லெண்ணெய் தீபம் ஏத்தியோ உங்களுடைய வழிபாட்டை செய்துட்டு நீங்க அடுத்த நிலைக்கு உங்களோட நல்ல காரியங்களை வாழ்க்கையில வளர்ச்சி பாதையை நோக்கி செல்லலாம். உங்களை நல்ல விதமா சனி பகவானும் சிவபெருமானும் உறுதுணையா இருந்து வழி நடத்துவார் அப்படிங்கிறது இந்த தொடரில் நிதர்சனமான உண்மை. ஆகையினால நீங்களா வழிபாட்டை மேற்கொண்டு எல்லா விதமான இன்பங்களோட இன்ப இன்பத்தோட வாழணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.